விடுதலை படம் பார்த்தாச்சு. அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஓவராலாக எனக்கு படம் வந்து நிறைய அப்பார்ட் ஃப்ரம் பார்ட் 1 எனக்கு பார்ட் 2 வந்து எனக்கு நல்லா ஒர்க்காக இருந்தது. ஸோ எனக்கு என்னென்னா டுவர்ட்ஸ் the climax அந்த கிரிப்பிங் வந்து எங்கேயுமே எனக்கு வந்து மிஸ்ஸே ஆகலை. எனக்கு எங்கேயுமே வந்து ஒரு போர் அடிக்காமல் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பயங்கரமாக பண்ணி கொண்டு போயிருந்தார்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து நிறைய டைலாக்ஸ் வந்து பேசியிருக்காங்க. எல்லாமே வேல்யூபிளான ஒரு வார்த்தைகள் தான். பட் எனக்கு வந்து பார்ட் 1 தான் ரொம்ப பெருசாக ஒரு ஹைப் கொடுத்தது எனக்கு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வந்து எனக்கு இந்த இடத்துல டைலாக்ஸ் அதிகமாக வச்சனால கம்மியாச்சா என்னன்னு தெரியல. பட் ஆனால் படம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஓவராலாக இது எப்போவுமே வந்து ஒரு அல்டிமேட்டான ஒரு இந்த சமுதாயத்துக்கு இப்போதைக்கு தேவையான படம் தான். உன்னோட பர்சனல்
எனக்கு எப்படின்னா, எனக்கு எப்பவுமே வெற்றிமாறன் பிடிச்சிரும். அது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் தான். அது என்ன அவரு குப்பை எடுத்தாலும் நான் நல்லா இருந்தா
இல்லை, அது கரெக்ட் தான். ஃபேன் பாயாக தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
அப்படி சொல்றேன் நான். ஆனால் எனக்கு வந்து வெற்றிமாறன் வந்து எல்லா படத்துலையுமே ஒரு ஒரு அரசியல் பேசிட்டு வருவார்.
ம்
இந்த படத்தில் மொத்தமாக சொல்லிட்டாரு மக்களுக்கு, இதுதான் இதுதான் என்னோட அரசியல், இதுதான் என்னோட படம் அப்படின்றது.
ம் ம்
விடுதலை பேசும் அரசியல்.
சத்தமாக பேசுங்க.
விடுதலை வந்து இந்த படத்தில் என்னென்ன அரசியல் பேசியிருக்குது அப்படின்னா வந்து ஜாதி பற்றி பேசியிருக்குது, முதலாளித்துவம் பேசியிருக்குது, கம்யூனிசம் பேசியிருக்குது, பெரியாரத்துவம் பேசியிருக்குது, அப்புறம் வந்து பண்ணை அடிமை முறை பேசியிருக்குது, அதுக்கப்புறம் வர்க்க ரீதியான பிரச்சனைகளையும் இது வந்து பேசுது. ஸோ அதனால் முதலாவது ஜாதி, அதனுடைய இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு அனாலஜி. ஸோ உன்னோட இது என்னது? இதில் ஜாதி பற்றி பேசியிருக்காங்க விடுதலையில், அதை பற்றின உன்னோட கருத்து என்ன?
எனக்கு என்ன என்ன சொல்கிறது, எனக்கு ஷாக்காக இல்லை, கண்டிப்பாக பேசுவார் தெரியும். ஏன்னா விடுதலைன்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு ஜாதியை பற்றி பேசுகிறதா ரொம்ப தப்பாக இருக்கும்.
அதுவும் 70s படம் வேறு, 70s 80s.
70s 80s நடக்கிறதுனால ஒரு 60s நடக்குது. எனக்கு பர்டிகுலராக அந்த எந்த இடத்துல வந்து ரொம்ப ஜாதியை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சிருக்காருன்னா, கென் வந்து அடே வந்து படியாண்டா நீ வந்து வந்து உள்ள சமமாக கரைச்சி படிப்பு சொல்லித்தரீங்களா அது சொல்லிட்டு அவன் என்ன வந்து சொல்லுவான், எங்கள் வீட்டு பிள்ளைங்க வருவாங்க, அப்போ வந்து நீங்கள் அப்போ வந்து சமமாக கரைச்சி இது பண்ணுறீங்க பார்க்கலாம் அப்படின்னு.
அப்போவாவது நீ வந்து சமமாக உட்கார சொல்லித்தர முயற்சி பண்ணுறியா பாருன்னு சொல்லியிருப்பான். அதில்
அந்த இடத்துலயே வந்து அந்த இடம் வந்து ரொம்ப கோராக இருந்துச்சு. அவர் ஜாதியை பற்றி பேசுனது ரொம்ப கோர் வந்து
ம் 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 ம்
ம்
எஜுகேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப
அது எனக்கு
என்னோட பாட்டு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எனக்கு எனக்கு வந்து அந்த கென்னோட முதல் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஃபைட்டு ஒன்று ஸ்டார்ட் ஆகும். ஸோ போஸ் வெங்கட் கூட சண்டை வரும். ஸோ கென் சாகும்போது என்ன ஆகும்னா, அவன் கேட்பான், அவங்க வீட்டு ஆம்பளைங்களை பாரு எவ்வளோ வீரமாக இருக்கானுங்க அப்படின்றத போஸ் வெங்கட்டோட ஆள்கிட்ட சொல்லிட்டு இருப்பார் அவர். அவங்க வீட்டு ஆம்பளைங்க பாரு எவ்வளோ வீரமாக இருக்கிறானுங்க, நம்ம வீட்லேயும் தான் இருக்கானுங்களேடான்னு. அது கென்னு வந்து சண்டை போட்டுகிட்டே வந்துட்டு போஸை குத்திட்டு சொல்லுவார், நீயும் உன் 3 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவனும் என்னை அடிமைப்படுத்தினது தானே என்னோட கோவம் தானே என்னோட வீரம் அப்படின்றத சொல்லுவார். ஸோ 3 தலைமுறையாக அவனோட கோவம் வந்து அந்த அவனுடைய ரேஜா மாறுதுல்ல, அவனுடைய வீரமாக மாறுதுல்ல, அது வந்து அதுதான் இந்த ஜாதியினுடைய உடைக்கிறதுக்கான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஒரு பார்ட் ஆஃப் டைம்ல
இருந்தது அந்த கென் வர பர்சன்ஸ் எல்லாமே பீக்காக இருந்தது. ஸோ அதே சமயம் பண்ணையோடைய அடிமை முறை வந்து இருந்தது. என்னன்னா கென் கல்யாணம் பண்ணிட்டு வர மனைவியாரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ பண்ணை கூட வந்து முதல்ல வந்து அவங்க இருந்திருக்கணும். ஸோ முதல்ல அவங்க பண்ணை கூட இருந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ
அந்த வார்த்தையை மறந்து மனுஷனாக வாழணுன்றத வந்து ஸ்க்ரீன் பிளேயில் நல்லாவே காமிச்சிருக்காங்க. அந்த கென் சொல்லியிருப்பாங்க, என் பசங்களையாரு எல்லாம் சரி சமமாக படிக்க வைப்பீங்க. அந்த இடமே வந்து ஆர்ஜின், நீங்கள் எல்லாரும் ஒரே தான் மனுஷங்க அப்படின்ற ஒரு எடுத்துகிட்டு போகிற விஷயம்.
அண்டு இன்னொரு சீன் கூட இருக்கும், அதில் சாவு வந்துட்டு இருக்கும்.
ம்.
அப்போ வந்து ஏன் இந்த பக்கம் எடுத்துட்டு வரீங்க, இன்னும் ஒரு ஒரு சாவுக்காக இன்னும் அங்கே போய் ஒரு 10 பேர் சாவ சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது
இந்த பக்கம் ஹரிஜன மக்களோட சாவல இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி 10 பேர்லாம் சாவ சொல்றாங்க. ஸோ ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு சீன் ஒன்று வரும். என்னன்னா அந்த முதலாளித்துவத்தை எதிர்த்து ஃபர்ஸ்ட் டைமாக விஜய் சேதுபதி வந்து ஒரு குரல் கொடுப்பாரு. இன்னொரு தோழருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு உடனே அவர் வந்து அவருக்குள்ளே இருக்கிற ஒரு தோழரை எழுப்பி விட்டு இவருமே அந்த கொடியேற்றி அந்த ஒரு ஒரு கூட்டத்தை சேர்க்கறதுன்றது ரொம்ப நல்லா இருந்தது. அது நிறைய படத்தில் பண்ணியிருக்காங்க. சங்கத்தமிழன் ஒரு படம் கூட, சங்கத்தலைவன் ஒரு படம் இருக்கும், சமுத்திரகனிது மணிமாறன் அவருடைய டைரக்ஷனில் அந்த படம் இருக்கும்.
மணிமாறன்.
ஸோ அந்த அந்த படத்தை ரெப்ளிகா பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த சீன் சூப்பராக இருந்தது அந்த படத்தில், எனக்கு பயங்கரமாக ஒர்க்காக இருந்தது. அதே சமயம் வர்க்க ரீதியாக ஒரு டீல் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா ஸோ ஒரு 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 ஒருத்தவங்க வருவாங்க, வந்துட்டு வேலையெல்லாம் எங்களுக்குள்ள அவங்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சேதுபதி கேட்பாரு, ஏன் நீங்களும் அவனும் ஒன்று தானே, உங்களுக்கு அவன் பொண்ணு அவன் வீட்டு பொண்ணை கட்டி கொடுப்பானா அப்படின்னு உடனே, அது எப்படி முடியும், நாங்களும் அவங்களும் வேற என்ன, இதுல தெரியுதுடா போடான்னு சொல்லி முடிச்சு விட்டுருவாரு. ஸோ அங்கே வர்க்கத்தை டீல் பண்ணியிருக்கிறது பயங்கரமாக செம்ம டீல் பண்ணியிருப்பார் வெற்றிமாறன் அதை.
இல்லை, அது
ஸோ ஒரே ஜாதியாக தான் பார்க்குறான் அவனை, ஆனாலும் நீ அவனுக்கு கீழே தான். ஏன்னா அங்கே வந்து மணின்ற ஒரு விஷயம் வந்து அவனுக்கு இடிக்குது. ஸோ அதனால
ஜாதியை விட்டு தவிர்த்து மக்கள் மாறினாலும் இந்த பணன்ற ஒரு விஷயம் வந்து இந்த வர்க்க ரீதியை காமிக்கிறதே இதுதான் ப்ரெசென்ட் பண்ணுறது. எனக்கு தெரிஞ்சு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நீ ஜாதியை விட்டு நீ நானும் ஒன்றுன்னு வந்தாலும் நான் உன்னை விட வசந்தி அப்படின்ற ஒரு விஷயம் பணத்தை மூலயமா புதுசாக ஒன்று உருவாக்குறாங்க.
புரியுது.
ஜாதின்றத பணம்ன்ற ஒரு விஷயம் வச்சு அடுத்து ஒருத்தவங்களை புறக்கணிக்கிறதுன்றது.
பர்ஃபார்மன்ஸாக வந்து எனக்கு எல்லாருமே ஒரு பயங்கரமான ஆக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சேட்டனோட ஆக்டிங். அவர் ஃபஸ்ட்டு பாட்டிலே அவ்வளோ காண்டாக இருக்கும்.
ஆமாம், வெட்டியில் போல இருக்கும்.
அவர் ஒரு கட்டத்தில் இவர் பேசிகிட்டே போயிட்டு இருப்பாரு. டேய் வாயை மூட்டாடா உனக்கு சொல்ல போய் நின்னா அங்கே பள்ளம் இருக்கும்.
வரலாறு
அங்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமாக நடிச்சிருப்பாரு, ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் சேதனை வந்து சொல்ல வேண்டாம். சேது வந்து எப்போவுமே விட்டாலும் அவர் பயங்கரமான ஆக்டர். வந்து சூரி வந்து ஒரு பிஜிஎம் போட்டால் தான் மாஸ் சீன் கிடையாது. அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கும்.
இல்லை, அதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் இல்லை.
இவனு குமரேசன் சுடுறா அப்படின்னும் போது, ஐயா யார் யார் சொல்றது, எதுக்கு யார் சொல்லும் போது அங்கெல்லாம் அப்படி தேட்டரில் கிளாப்ஸ் பறக்குது.
யாரையா சொல்றது, எதுக்கியா சொல்லணும்னு கேட்டுவாரு.
அவரு இப்படி பேசினா போதும், ஏன் நீ ஒரு பிஜிஎம் போட்டு ஸ்லோ மோஷன் வேணாம் அதெல்லாம் வேணான்னும் போது இப்படியுமே ஒரு மாசிங் கிரியேட் பண்ண முடியுன்றது சூரிய வந்து பயங்கரமாக நடிச்சிருக்காரு. மஞ்சு வாரியரும் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. எனக்கு எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கென்னு மெயினாக கென்னோட கொஞ்ச நேரம் வந்தாலும் அந்த முதல் 15
கென்னு கொஞ்ச நேரம் வந்தாலும் ஆளு செதற விட்டாப்புல ஆளு.
இல்ல, அந்த பாட்டை வச்சு நம்ம ஒரு வெப் சீரிஸ் கூட கண்டக்ட் பண்ணலாம்.
நிமிஷம் ஒரு செட்டிங் இருக்கும்.
இல்லை தனியாக அதுக்கே ஒரு கதை கூட எழுதி படம் எடுக்கலாம்.
இதுதான் விடுதலை ஸ்பெஷலே. விடுதலை வந்து விடுதலைன்னு இல்லை, நீ வெற்றிமாறனோட எந்த படம் எடுத்தாலும்
விடுதலை
ஆமா.
எல்லா கேரக்டரும் தனித்தனியாக இருக்கும், எல்லா கேரக்டருக்கும் ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும், ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
எல்லா கேரக்டருக்கும் ஒரு கதை பேக் ஸ்டோரி இருக்கும்.
ஆமா.
அதுதான் வந்து வெற்றிமாறன்
இப்ப இது இந்த முதல் 15 முதல் 20 நிமிஷத்தை வச்சு நீ ஒரு படமே பண்ணிடலாம்.
படமே பண்ணலாம்.
ஸோ கென்னோட வாழ்க்கை, அந்த ஊரோட வாழ்க்கை என்னன்னு படம் பண்ணலாம். வாத்தியார் ஆவறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார் அந்த கதை ஒன்று பண்ணலாம். ஸோ வாத்தியார் ஆனதுக்கப்புறம் கம்யூனிசமாக வந்து அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே அவங்க என்னெல்லாம் மாற்றம் நிகழ்த்தினாங்க அப்படின்ற ஒரு கதை பண்ணலாம். ஸோ வாத்தியார் ஆனதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணாங்க, அது நிறைய கதை இருக்காங்க. ஸோ விடுதலை ஒட்டி இருக்கக்கூடிய கதையே உனக்கு நிறைய இருக்கும். ஸ்பெஷலாக வந்து எனக்கு ராஜீவ் அவரோட ஆக்டிங் பயங்கரமாக பிடிச்சிருந்தது.
ம்.
அந்த ஒரு இவங்க ஐடியாலஜி இன்ஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற இடம் வந்து பார்ட் 1ல பயங்கரமா இருக்கும். இதுல வந்து சாப்பிட்டு இருக்கும்போது அந்த டைலாக் ஒன்று வரும், என்னையா பண்றீங்கன்ற டைலாக்.
பயங்கரமா இருக்கும். நம்ம நியூஸை பிளாஷ் பண்ணிட்டோம், இப்போ என்னையா பண்றது, அதெல்லாம் வந்து பயங்கர ஃபன்னா இருக்கும்.
நம்ம நியூஸ் இப்போ என்னையா பண்றது கிளைமேக்ஸுக்கு செம்மையா இருக்கும் அது. அந்த ஆக்டிங் செம்ம ஆக்டிங்.
சாப்பிட்டு
அதே மாதிரி கௌதம் அவரோட ஆக்டிங் வந்து 1லயும் சூப்பரா இருக்கும், 2ல சட்டில்டா அந்த ரோல் வந்து சின்ன ரோல் தான் 2ல, பட் அதுக்கும் சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பாரு ஆளு, செம்மையா இருக்கும்.
பட் ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ரோல் ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சேன்.
எனக்கு தெரிஞ்சு மேபி எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் விடுறேன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒரு 1 ஹவருக்கு இருக்கும் எக்ஸ்டெண்டட்.
அதுல மேபி
அதில் மேபி நிறைய இருக்கலாம். அதில் ஏதாவது அதில் பார்த்து தான் தெரியும்.
அதுல இன்னும்
எப்படியோ ஒரு வாரம் 2 மந்த்ஸ் ஆகிடும் வரத்துக்கு.
இல்லை, இதில் இவங்க நம்ம நேம் மென்ஷன் பண்ணதை விட அந்த இடத்துல வந்து போய் அங்கே நடிச்சு அந்த மலையில் நடந்து ஒரு ஜூனியர் ஆக்டராக இருந்தாலும் அது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை, அது ரொம்ப கஷ்டம் இல்லை. கேமரா ஆங்கிள்ஸே வந்து அந்த படத்தில் எங்கெங்கேயோ எப்படா எடுத்தேன்ற மாதிரி இருக்கும்.
அவ்வளோ பெரிய டெரைன்ல ஷூட் பண்றதே கஷ்டம்.
அப்புறம் அந்த இடத்துல தைரியமாக வந்து காட்டில் புலி நடமாடும், இது நடமாடும் தெரியாம அந்த ஆக்டர்ஸ் நடிச்சதே
இதுல வந்து
இது இன்னொரு ஆக்டர் ரெண்டு கெட்டப்பில் வந்தார், அதை பார்த்தீங்களா?
பெரிய விஷயம். பர்ஃபார்மன்ஸ்.
வேல்முருகன் கேமராலயும் வந்தாரு, பண்ணையாரா வந்தாரு.
பண்ணையாரா வந்திருப்பாரு, போலீஸா வந்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் பண்ணலையே ஒரு மிலிட்ரி, நீ என்னையா பண்ற பாத்தீங்க, பண்ணையாரா
படத்தோட கேமரா வேலு அந்த ஜமீன்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த சீன்ல இருப்பாரு.
அரசியல்ல இருப்பாரு. இங்க வாயா பேசிக்கலாம் அப்படின்னு வருவாருங்க.
பர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தீங்கன்னா சூரிய வந்து மற்ற ஆக்டர் மற்றவங்கள பற்றி நம்ம பேசணும் அவசியம் இல்லை, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனால் சூரிய வந்து ஒரு காமெடியன்லேருந்து அவர் வந்து விடுதலை ஹீரோ அப்படின்னு ஒரு போர்ஷன் வந்து நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலை. உங்களுக்கே தெரியும், ஒரு சில பேர் படம் நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஆனால் இவருக்கு இவ்வளோ சீக்கிரமாகவே அதை அடாப்ட் பண்ணி ஒரு நடிக்கிற கேபிள் இருக்குதுன்ற போது அது பெரிய விஷயம் தான். நானும் நடிச்சிருக்காரு.
ஏன்னா எல்லாருக்குமே கேப்பபிள் இருக்கு, பட் யாரும் வெற்றிமாறன் படத்துல நடிக்கல. அதான் இங்க
அதுவும் ஒரு பாயிண்ட் தான். வெற்றிமாறன் படத்தில் நடிச்சா
எல்லாருமே இங்கே டேலண்ட் தான், எல்லாருமே கேப்பபிள் தான் இருக்குது.
ஏன் நம்ம
வெற்றிமாறன் அவரோட ஸோ அது வந்து அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசிக்கிறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரிலாம் யாரும் எழுதவே முடியாது நம்ம ஊரில். அந்த அவர் எழுப்பிட்டு என் பாடியை நீ கிளைம் பண்ண வராத, நான் செத்தா கூட அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லுவார். அந்த ஏன்னா நான் செத்துட்டேன், எனக்கு யாராவது ஃபேமிலி இருக்காங்கன்னா அவங்களா ஒரு கதையை புனைவு பண்ணி எழுதிடுவாங்க. இப்போ யாரும் கிளைம் பண்ண வரலன்னா அவங்களே தேடுவாங்க, நான் யார், நான் என்ன பண்ணியிருக்கேன், எனக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு, நான் பேசின அரசியல் எதுக்காக கவர்மெண்ட் என்னை தேடிச்சு அப்படின்னு சொல்லி.
எதுக்காக போராட்டம்
அந்த இடம் வந்து ரொம்பவுமே எனக்கு ஹாண்டிங்காக இருந்தது. எனக்கு ரொம்ப முடியாமல் இருந்தது. தேட்டரில் பார்க்கும்போது என்னால் அந்த சீனை ஏற்றுக்கவே முடியல என்னால். ஏன்னா ஒரு லவ் பண்ணுற ரெண்டு பேர், ஸோ உன் கூட நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ நம்ம என்னதான் ஒரு கம்யூனிச கொள்கையில் இருந்தாலுமே ஆஸ் ஏ பர்சனலாக வந்து நீ எப்படி நீ பாடி கிளைம் பண்ண வேணாம்னு நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லி மஞ்சு வாரியர் அந்த ஏக்கமாக ஒன்று பார்ப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதை கடந்தே வர முடியாத அளவு இருந்தது எனக்கு. உனக்கு எப்படி இருந்தது அந்த சீன், அந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்தது?
இங்கே
எனக்கு கான்வர்சேஷன் வந்து படமே கிளைமேக்ஸ் தானே, கிளைமேக்ஸ்னால தான் படம் தூக்கி நிற்கிது. கான்வர்சேஷன் வந்து ரொம்ப நீ வந்து சொன்ன ஏற்றுக்க முடியல அப்படின்றத தாண்டி அவங்க வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மஞ்சு வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்றதான், இந்த முடிவுக்கு தான் அவர் இருப்பாருன்றது அவங்களுக்கு தெரியுன்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். ஏன்னா அவங்கள புரிஞ்சதுனால தான் சரி நீ போ, பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த டிசிஷன் எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த படம் வந்து எப்படி சொல்லி கொடுத்துச்சுன்னா, ஒரு படத்தையும் சரி ஒரு கதையும் சரி, ஜெயிச்சவனை வந்து ஒரு வரலாறு பார்க்குறோன்னா அவனோட இது வந்து உண்மையாக தான் இருக்குமான்றது வந்து சந்தேகம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்களோட வரலாறை வந்து அவங்களே தான் எழுதிப்பாங்க. இங்கே இருக்கிறவங்களோட மக்களுக்காக போராடினவங்களோட வரலாறு வந்து தெரியாது. உண்மைக்கும் தகவலுக்குமான வித்தியாசத்தையே சொல்லியிருப்பார்.
தகவலுக்குமான வித்தியாசம் படத்தில் சொல்லியிருப்பாங்க.
துண்டு துண்டாக இருக்கிறதெல்லாம் தகவல், உண்மையை வந்து ரொம்ப ஆராய்ச்சி தான் பார்க்கணுன்ட்டு. அதனால் வந்து எனக்கு பர்சனலாக சொல்லி கொடுத்தது வந்து ஒரு எது பக்கம் தான் ஒரு கதை படிக்கிறதாலும் ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா தான் தெரியுன்றதை வந்து எனக்கு வந்து வெற்றி வந்து சூப்பராக சொல்லியிருக்காரு.
உனக்கு உனக்கு உனக்கு
ஓவராலாக எப்படின்னு கேட்டிங்கன்னா
ஆஹா கிளைமேக்ஸ் போர்ஷன் மட்டும், டுவர்ட்ஸ் the climax.
கிளைமேக்ஸ்ன்றது ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு எண்டிங் தான் இருக்கும் படத்தில். இவ்வளோ அந்த டைமில் வந்து லாஸ்ட் டைம் வந்து அந்த போலீஸை வந்து அந்த பள்ளத்தில் விழ வேண்டியது என்னதான் அவர் நம்மளை சாடிக்க போகிறான்னு தெரிஞ்சும் அவர் வந்து காப்பாற்றிருப்பார் விஜய் சேதுபதி. அதுக்கப்புறமாவும் வந்து அதில் வந்து சில உண்மைகள் இவங்களுக்குள்ளேயே வந்து ஐ மீன் நீங்கள் அந்த ஃபஸ்ட் சீன்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து வர்க்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பீங்களா, இவங்களுக்குள்ளேயே இவங்களை நீங்கள் ஏற்றுப்பீங்களான்ற மாதிரி. அந்த மாதிரி வந்து இங்கே வந்து இவங்களாம் ஒரே போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான், அது வேறு இதாக இருக்கும். ஆனால் இவங்களுக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து ஒழுங்காக மிஸ்ஷூட்
மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ஐ மீன் தப்பாக ஷூட் பண்ணிட்டோம், ஒழுங்காக ஷூட் பண்ண தெரிலன்ற ஒரு விஷயம் வந்து கூட இருக்கிறவங்களுக்கு தெரியறப்ப அது வெளியே தெரிஞ்சால் அசிங்கமோன்னு சொல்லி இவங்களே வந்து அவங்க ஆளுங்களை வந்து ஏற்றுக்காம அது ஒரு எப்படி சொல்றது, அவங்க சாடிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த ஒரு தன்மையே வந்து இவ்வளோ நேரம் அவன் கதை சொன்னதுக்கும் அவன் வந்து காப்பாற்றுனதுக்கும் அப்போ அந்த இது
சூரியோட டிரான்சிஷன் பேசுவோம்.
இது பாலாவோட சீனு சுட்டுதான்.
பாலா
அது அது வந்து ஒரு மனுஷனோட கிரேவை வந்து எல்லா இடத்துலையும் காமிச்சிருக்காரு வெற்றிமாறன். சேட்டனோட கேரக்டராக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும். ஏன்னா கிரே நம்ம என்னதான் அவன் மாறிட்டான்னு ஒரு பட்டத்தை நம்ம யோசிச்சிருந்தாலும் அவன் சுடுவான் நம்ம நினச்சிருக்க மாட்டோம். அவன் டப்புன்னு சுட்டுருவான்.
டப்புன்னு சுட்டுருவான்.
டப்புன்னு சுட்டோடனே என்னையா இது அப்படின்ட்டு தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது என்ன இருந்தாலும் அவனோட வேலையை காப்பாற்றிக்கணுன்றது ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு கிரேவை வந்து காட்டுறது தான் வந்து சூப்பராக காமிச்சிருந்தாரு. அது அது அவனுக்கு மட்டும் இல்லை, அந்த காரில் உட்காந்து எல்லாருக்குமே தான். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அமுதனை அவ்வளோ சூப்பராக காமிச்சிருப்பாங்க.
எல்லாருமே அவங்க ஹீரோவை பார்த்துருப்போம்.
அவரை வந்து சூரி வந்து இவர் ஹீரோவாக பார்த்துருப்பான், இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இவர் இப்படி ஒருத்தர் இருக்காருன்ட்டு.
அமுதனை ஹீரோவை பார்த்துருப்போம். இவரு ஆனா அவரே கடைசியில மாறிடு.
பார்ட் 2ல பார்த்தா அவர் அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாரு. சூரிக்கெல்லாம் வந்து நான் நினச்சி பார்த்தேன், ஓ என்னையா இது அப்படின்ற மாதிரி. அந்த ஜோன்ல இருக்கிற கிரேவை வந்து காமிச்சிட்டே இருந்தார். ஒரு எல்லாமே மனுஷன் வந்து இப்படி இருப்பான் அப்படின்றது வந்து வெற்றியோட டாப் நாச் நடிச்சிட்டாரு.
நான் இன்னொரு
அவர் அப்படி இருந்தது கூட ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஏன்னா படத்துல வந்து அமுதன் வந்து ஒரு போலீஸ் யாரோ சொல்லியிருப்பாரு, நம்ம வந்து ஐ மீன் போலீஸ் வந்து சூரிக்கு சொல்லியிருப்பாங்க I think. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து மேலே வந்தேன், இன்னும் நான் பெரிய அதிகாரி ஆகிட்டேன்னா அவன் இருக்கிற வரைக்கும், அந்த அதிகாரத்தில் அவன் இருக்கிற வரைக்கும் அவன் இப்படி பண்ணிட்டு இருப்பான். இதே நான் அந்த பெரிய அதிகாரியாக இன்னும் இதெல்லாம் பொறுத்துட்டு போனேன்னா 4 பேர் நம்ம பசங்களை நம்ம வளர்த்துட முடியும்.
ஆனா அப்படி அது
இந்த விஷயத்த பண்ணாமல் நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு கரெக்டான வேல கூட்டின்னு வரலாம், இந்த மாதிரி நடக்கிற பிரச்சனை இருக்கு.
ஓகே.
ஸோ அதுக்காக கூட அந்த பேஸ் இருக்கலாம் மேபி.
இல்ல இல்ல அது ஓகே. ஆனா அதிகாரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி தான் அவர் அந்த மாதிரி பேசுறாரு.
பேசுறாரு.
அதிகாரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் அப்படியே டோட்டலா மாறுறாரு.
கிடைச்சதுக்கு அப்புறம்
அந்த சேஞ்ச் ஓவர் நடக்குதுல்ல.
அதிகாரன்றது வந்து மக்களுக்காக இருக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அடக்குமுறைகளாக
அதிகாரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து அவர் நார்மலா நல்லதா பேசிட்டு இருப்பாரு.
அதான் பெஸ்ட்டு.
அதிகாரம் ஒன்ஸ் அவருக்கு அந்த போர்ஷன் கிடைச்ச உடனே, பொசிஷன் கிடைச்ச உடனே
போர்ஷன் அப்புறம்
ம்.
இங்க வந்துமே கூட நார்மலா பண்ணிட்டு இருப்பாரு. ஒன்ஸ் விஜய் சேதுபதி சுடும் போதுதான் அவருடைய என்ன அப்படின்றது தெரியும்.
என்னன்றதே வந்துருக்கும்.
ஆமா, அவரே சொல்லியிருப்பாங்க படத்துலயே, கஷ்டப்பட்டு வந்தவர் இவரு, ஆனா சொல்றதை கேட்க மாட்டாருன்ற மாதிரி.
ஆமா ஆமா, கஷ்டப்பட்டு வந்தோம்.
பட் ஆனா பேருன்னு அந்த ஒரு ஆசைக்காக அவர் வந்து அந்த பண்ணியிருப்பாரு.
அவரு ரிவார்டு பேரு இது எல்லாத்துக்காகவும் சுட்டுருவாரு விஜய் சேதுபதி.
அதுக்காக
இது நிறைய சொல்லியிருக்காரு. இந்த சும்மா இல்லை, இந்த கிளைமேக்ஸ் வந்து எல்லாத்தையுமே சொல்றது, கிளைமேக்ஸ்ல எடுத்துட்டு வந்து காமிக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா வெற்றிமாறன் சார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிடையாது. இதில் வந்து ஜாதி பேசியிருக்காரு, 2-3 வர்க்க ரீதியாக தொழில் ரீதியாக யூனிட்டி, எல்லாரும் யூனிட்டியாக இருக்கணும். இதை கூட அந்த தொழிற்சாலையில் வந்து நம்ம தனித்தனியாக போராட்டம் பண்ணனால தான் நம்மளுக்குள்ளே சாவடிச்சிடுறாங்க, கேட்டது கிடைக்காம இவ்வளோ வருஷம் போராடிட்டு இருக்கோம்.
சாவடிச்சிருவாங்க.
இதே யூனிட்டியாக நம்ம இருக்கும்போது அது வந்து எதுவும் பண்ண முடியாது, அதை நம்ம ஈஸியாக எடுத்துக்கலான்றதை வந்து நல்லா ஒத்துமையை காமிச்சிருக்கோம்.
யூனிட்
அதே மாதிரி தான் அந்த இந்த போலீஸோட இதுவுமே இந்த காமிச்சிருப்பாங்க. அந்த பேருக்கு இந்த பேருக்கு அலையிறாங்க. அந்த வர்க்க ரீதியா.
அப்புறம் இன்னொரு போலீஸ் இருந்திருப்பாரு.
ம்.
அது பேர் என்னது? அந்த சூரி கூடவே ட்ராவல் ஆகல ஒரு போலீஸ் வந்து சொல்லியிருப்பாரு, நானும் தான் சார் கீழே இருந்து வந்தேன், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்றனால கீழே இருந்து வரவன் எல்லாமே தப்பு பண்ணுவான்னு நீங்கள் சொல்லாதீங்க, அது பேட் எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு கார் விட்டு இறங்கி போயிரு.
ஆமா. அந்த இன்ஸ்பெக்டர் ஸ்டார்ட்டிங்ல இருந்து. ஆ. ஆ.
ஆமாம், கார் விட்டு இறங்கி போயிடுவார்.
கார் விட்டு இறங்கி போயிட்டு அந்த எல்லாரையும் ஃபார்ம் பண்ணி நிற்க வச்சுட்டு இருப்பாரு.
எனக்கு தெரிஞ்சு அவர் காரில் ஏறாமல் இருந்தால் சூரிய முன்னாடியே காரை விட்டுருவாரு. அவர் இறங்கினோடனே தான் அந்த காரை இது பண்ணாரே தவிர.
ஆ. <laughs> ஏன்னா ஒரு சில இடத்துல அவர் காப்பாத்துனாரு, கூட இருந்தாரு.
அதுக்கப்புறம் ஆமா.
ஏன்னா அவர் சூர்யா வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க இருக்கிறீங்க ஐயா, ஸோ தைரியத்துல தான் ஐயா நான் இருக்கேன், நீங்களே இப்போ போறேன்றீங்களேன்ற மாதிரி.
அதுக்கப்புறம் சூரிய வந்து அந்த 3 பேரையும் கடைசியாக கார்லேருந்து திரும்பி பார்க்குற இடம் நம்ம விருமாண்டியில் வந்திருக்கோம்.
ஆமாம்,
இதே மாதிரி தளம நாயக்கர் சொல்லுவார், மனசாட்சி தான்டா கோர்ட்டு, மற்றதெல்லாம் தான்டா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவார்.
வந்து ஆ.
நான் வந்து நிம்மதியாக தூங்கிடுவேன், நீ அது வரைக்கும் விருமாண்டி நீ நிம்மதியாக தூங்குறா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ஆமா அது
அதே சீனு இங்கே அப்படியே சூரி நான் நல்லவனா ஆகிட்டு நான் என் லைஃப் பார்த்துப்பேன், நீங்களாம் பார்த்துப்பீங்களாடான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விட்டு அவர் கடந்து போகிறது இருக்குல்ல கிளைமேக்ஸில்.
ஆமா, அது
அதுக்கப்புறம் அந்த லெட்ரு பயங்கரமாக
சைலன்ஸ் பவர்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இன்ஸ்டாகிராம்ல. அது எனக்கு பெருசாக அப்போ கூட அது யூடியூப்ல இதெல்லாம் பார்க்குறப்ப சொல்கிறப்ப நாலு பேர் சொல்கிறப்ப பெருசாக இம்பேக்ட் இல்லை. இந்த படத்தில் வந்து அவங்கள ஒரு பார்வை பார்ப்பாரு பாருங்க சூரியனை.
3 செகண்ட் பார்த்துட்டு போவார்.
அது அந்த அந்த ஒரு இதுவே இதுக்கப்புறம் நான் வந்து என்னடா இவ்வளோ பேசி இவ்வளோ போராட்டம் பண்ணி வந்து உனக்கு எதுவும் திருந்தலை நீ, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றது, நான் சாவடிச்சாலும் இதே மாதிரி தான் உருவாக போறீன்ற மாதிரி ஒரு பார்த்துட்டு அப்படி திரும்பி கீழே இறங்கி போகிற அந்த சீன் அது ஐயோ செமையா இருக்கு. நான் கூட போட்டு தள்ளுறாரு போல நினச்சேன். அவர் ரெடியாக காரோட தள்ளி எகிரி குதிச்சிருவாரு.
எனக்கு வந்து ஐசாத டெவிலில் வர எண்டிங் மாதிரி தான். வில்லனுக்கும் ஒரு சேட் மூமெண்ட் இருக்கும், ஹீரோக்கும் ஒரு சேட் மூமெண்ட்டோட தான் அப்படியே நடந்து வருவான், படம் முடியும். இங்கேயும் பார்த்தா அதே தான் நடக்கும். நம்ம யாரை பார்த்தோமோ அவங்களுக்கும் ஒரு ஒரு ட்ராஜடியான ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க. சூர்யா அந்த மனக்குமுறலோட தான் இறங்கி வருவார். அதுவும் இல்லாமல் அந்த லெட்டர் வந்து அவர் வந்து சொல்கிறது பார்த்தா அம்மாவுக்கு தான் எழுதியிருப்பாரு.
அம்மாக்கு.
நான் அந்த அம்மாவாக பார்க்குறது வந்து ஆடியன்ஸுக்கு தான் வெற்றிமாறன் வந்து நம்மளுக்கு வந்து கன்வே பண்ணுறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லுவார், வரலாறு அவங்களே எழுதிக்கிறாங்க, மற்றவங்க நம்மளோட வரலாறு நம்மளாம அது வரைக்கும் சொல்லணுன்ட்டு அக்கா குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது இந்த கதையெல்லாம் சொல்லுமான்ட்டு அவர் வந்து நமக்கு தான் சொல்கிறாரு.
ம். அது
இப்போ நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்லியிருக்கேன், உங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கதையை எடுத்துகிட்டு போங்க, இந்த மாதிரி தலைவர்கள் இருக்காங்க, இவங்களோட கதையை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா தான் அடுத்த ஜெனரேஷனுக்கான இதாக இருக்கும். ஸோ அந்த பாயிண்டில் ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு சொல்லி வெளில அனுப்புறது, அங்கே பேர் போடும்போது வெற்றிமாறன் வரும்போது ஆடியன்ஸ் கை தட்டுறது வந்து சம மூமெண்ட்.
ஆமா.
அது
ஆமாம், ஆடியன்ஸ் இந்த வாட்டி வந்து நிறைய படத்துல வந்து கத்துவாங்க, அலப்பறை பண்ணுவாங்க.
ஆ.
ஆனால் கிளாப் வந்து வந்தது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் கிளாப் பார்க்குறேன் தேட்டரில்.
ரொம்ப நாள் கழிச்சு கிளாப் பார்க்குறேன்.
Okay, okay.
So clap moments வந்து இந்த வருஷத்தில் ஒரு 2-3 படத்துக்கு கிளாப்ஸ் கொடுத்தாங்க. பட் வெற்றிமாறன் படங்களில் வந்து அந்த கிளாப் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆஃப்டர் அசுரன் நான் இது பார்க்குறேன். எனக்கு அதனால் எனக்கு பர்சனலாக படம் ஹாப்பி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ.
ஓவராலாக ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல படம், எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய.
எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
எனக்கு என்ன ஆகுதுன்னா, சென்சார் போர்டு மேலே தான் ஒரு இது, ஏன் கொடுத்துட்டீங்க, எதுக்கு இதெல்லாம் கட்
ஏன் குத்துட்டு எதுக்குடா எதுக்கு கட் பண்ணாங்க,
பிளட்
பண்ணுறீங்க, இதையே கட் பண்ணுறீங்க, அப்போ ஏக்கு என்ன மரியாதை?
எதுக்கு
அது
இல்ல பீக். அவ்வளோதான்.
சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஓகே, வீடியோ முடிச்சிக்கலாம். இதோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.
Bye bye.
ஆனால் எனக்கு என்னமோ இது ரொம்ப டிராஃப்ட் ஆன மாதிரி இருக்குடா.
என்னடா காமெடி?